அனைவருக்கும் வணக்கம். இந்த திமுக மாடல் ஆட்சியில் மக்கள் சுதந்திரமாக வாழ முடியல. பய ஒவ்வொரு நாளும் பயந்து கொண்டே வாழ்ந்த வேண்டியது இருக்குது. ஏழை எளிய மக்கள் ஏற்கனவே வாட்டி வதைக்கின்ற நிலைமையில் அந்த ஏழை வறுமையை ப பயன்படுத்தி இப்போ புதுசாக ஒரு ஒரு இதை ஆரம்பிச்சிருக்காங்க. இது எத்தனை நாளாக எவ்வளோ ஆண்டுகளாக நடந்துக்கிட்டு இருக்குன்னு தெரியல. சமீபத்தில் கிட்னி திருட்டு வழக்கு மீ திமுக தொடர்புடையது வந்து அம்பலமாக இருக்கிறது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, தனலட்சி மருத்துவமனை, அதாவது சீனிவாச தனலட்சி மருத்துவமனை திமுகவோட சட்டமன்ற உறுப்பினர் மருத்துவமனை நடத்தியிருக்காரு. பெரும் நான் பெரம்பலூர் மாவட்டத்தில் இருக்குது. அவர் சட்டமன்ற ஒரு எம்எல்ஏ, மண்ணாச்சூர் சட்டமன்ற எம்எல்ஏ இருக்கிறார், சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறார். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, திருட்டு எப்படி நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதில் வந்து தொடர்புடைய யாருன்னா நேரடி ஆனந்தங்கிற மூலியமாக தொடர்புடையது. ஆனந்தங்கிற ஒரு சட்ட திமுக, அவன் ஆரம் திமுக நிர்வாகி. அந்த திமுக நிர்வாகி மூலமாக தான் அந்த ஏழை ஏழை கிழமை பயன்படுத்தி கிட்னி திருட்டு நடத்துகிறது. நூற்றம்பதுக்கு மேற்பட்ட ஆண் பெண்கள் வந்து கிட்னி திருடுறதாக பதிவாயிருது பதிவாயிருக்கிறது. சரி, இவ்வளோ நாளுக்கு கிட்னி திருடு ஒரு வாரம் இங்கிட்ட ரெண்டு வாரம் நடவடிக்கை எடுத்தாங்களா? எந்த நடவடிக்கை எடுக்கல. பெரும்பாலும் குற்றப்பணிகளை எவ்வளோ பேர் பார்த்தீங்கன்னாக்கா இந்த திமுகவை சார்ந்தப்பட்டவர்களாக இருக்கிறாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்டாக்கா, நம்ம இந்த குற்றப்பணிகளை தொடர்ந்து நடவடிக்கை எடுக்காதனால நம்ம ஏசினாலும் தப்பிச்சிடலாம் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் தொடர்ந்து திருட்டு நடைபெறுவதற்கு பெரும் வாய்ப்பாக இருக்குது. பெரும்பாலும் குற்ற செயலில் இந்த மாதிரி ஈடுபடுறதுனாங்க திமுக சார்ந்தப்பட்டவர்களாக இருக்கிறாங்க. இது எப்படி நடந்திருக்குன்னா, நாமக்கல்ல விசைத்தறி தொழிலாளர்கள் வந்து அவங்களுடைய வறுமையை பயன்படுத்தி அவங்களோட ஆசையை காட்டி, அவர்கள் இப்போ பணம் தருவதாக அஞ்சு லட்சம் பத்து பணம் தருவதாக கூறி காட்டி ஆசை வருத்த விட்டி அவங்க அந்த நிலை வருவதற்கு காரணம் என்ன சொல்லின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வறுமை. ஏற்கனவே கடன் சூழ்நிலை இருக்கிற கடனை வாங்கி வட்டி நடத்துறாங்க, கந்து வட்டி நடத்துகிறாங்க. இல்லை, கந்து வட்டி தடை செய்யப்பட்ட ஒன்று. ஆனால் கந்து வட்டி மக்களை வாங்கி கொண்டு தொழில் நடத்தி கொண்டிருக்க மக்கள், ஏழை மக்கள், அவங்களுடைய சூழ்நிலை காரணமாக அதை பயன்படுத்த விட்டு உங்களுக்கு கடன் அடைக்கணுமா, பணம் தரணும், நாங்கள் உங்களுக்கு அதுக்கு உங்கள் கிட்னி கொடுத்தீங்கன்னா பணம் தரலாம் அப்படின்னு அஞ்சு லட்சம் பத்து வாங்கிட்டு அதை அந்த கிட்னியை வாங்கி எங்கே வெளிநாட்டுக்குள்ளே எங்கே எந்த ஹாஸ்பிட்டலுக்கோ எத்தனை பேருக்கு பல கோடி விற்கிறான்னு தெரியாது. இந்த மக்களை ஏமாற்றி ஏமாற்றி இந்த குற்றம் நடந்துகிட்டு இருக்கிறது. இது இது இவ்வளோ ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கும் பொழுது இது சம்மந்தமாக நான் அமைச்சர் மா சுப்பிரமணிய ஐயா சொல்லிருக்கிறாங்க பார்த்துங்க. இது வந்து திருட்டுலாம் கிடையாது, இது இது திருட்டுலாம் கிடையாது, இது ஒரு முறைகேடுன்னு சொல்லுங்கள். அது
முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். திருடுங்கிறது யாரையாவது ஒருத்தர் தெரியாதனமா போய் படுக்க வச்சு அவருக்கு தெரியாம கிட்னியோ லிவரோ எடுத்தா அதுக்கு பேரு திருட்டு. இது முறைகேடு.
பாத்தியாடி பார்வதி, என் புள்ளையோட அறிவை. இந்த உலகத்துல மக்க மனுஷ தோண்ட காலத்துல இருந்து இப்படி ஒரு விளக்கத்தை யாரா சொல்லிருக்காங்களா? இல்ல யாருக்காவது தோணி இருக்குமா?
என்னது கள்ள உறவு நல்ல உறவு அந்த சுப்பீரியர் சொன்னார்ல, அந்த மாதிரி இது. அப்போ க ஒரு பெண்ணு இன்னொருத்தவன் ஓடி விட்டானாக்கா அது வந்து ஓடி விட்டவன் க கள்ள தொடர்பு ஓடிவிட்டான்னு சொல்லக்கூடாது, இல்லை விருப்பப்பட்டு போயிருக்காங்க அப்படி சொல்லுவாங்கன்னு நினைக்கிற மாதிரி இருக்குது. இந்த திமுக திருட்டு மாடல் ஆட்சியில் எவ்வளோ ஒரு அட்டம் நடந்துக்கிட்டது. இதில் வந்து தேடுதல் ஒரு வாரம் தேடுதல் நடந்துக்கிட்டு இருக்காங்களாம். இந்த மண்ணாச்சூர் கதிரவன் சட்டமன்ற எம்எல்ஏ வந்து தேடுதல் நடந்துக்கிட்டு இருக்காங்களாம். ஆனால் வந்து சிசி அவர் வீட்டு பக்கத்துலேயே உள்ள சைக்கிளில் அவர் போவதாக சிசிடிவி அதெல்லாம் பதிய வெளிக்கொண்டு வந்திருக்கிறது. அவர் துணிச்சலாக நடந்து கொண்டு கொடுக்கிறார். அப்போ அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை.
இது எவ்வளோ பெரிய அப்பட்டமான ஒரு செயலாக நடந்து கொண்டிருக்கிறது. வரி ஏழை ஏற்கனவே ஏழை எளிய மக்கள் பண்ணால் முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா தவணை எடுப்பாங்க. ஆயிரம் ரெண்டாயிரம் தவணை அவசர தேவை தவணை எடுப்பாங்க. மக்கள் வந்து அதில் ஒரு குறிப்பிட்ட வட்டி ஒரு ஆயிரரூவானா ஏழாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா இரநூத்தம்பது ரூபா வட்டி. இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு ரெண்டு வருஷம் கழிச்சுனாலும் சரி, ஒரு வாரம் முடியலன்னு ரெண்டு வாரம் முடியலன்னு சொன்னால் கூட அப்போ அதே காசு கொடுத்தோன்னா போதும், மக்களுக்கு கொஞ்சம் ஒரு உதவியாக இருந்தது. அவங்க அவங்களும் சிறுதொகை வட்டி போட்டாலுமே அது ரொம்ப பாதிப்பு இல்லை மக்களுக்கு. ஆனால் இப்போ அதுக்கப்புறம் எக்கிவிடாசு விடியல், இப்போ விடிய ஆட்சியில் விடியல் வாயில் நுழைய மாட்டுது. அவ்வளோ குழு வந்துட்டு மக்கள்லாம் ஒரு நாளும் பார்த்தீங்கன்னாக்கா குழு வந்து குழுக்காரங்க யாராச்சும் ஒரு தெருவில் ஒருத்தன் வந்துட்டாங்கன்னா பயப்படுறாங்க. காசு கட்டணுமே போகணுமே, குழு அவசரம் வந்துட்டாங்களா அப்படி அந்த மாதிரி தான் வறுமையில் தள்ளிட்டாங்க. அதாவது அது எது குழு எடுத்தாங்கன்னு சொன்னால் அத்தியாவசிய தேவைக்கு ஒரு கல்யாணம் காட்சி திடீர்னு ஒரு விபத்து வருது, ஐயாயிரம் பத்தாயிரம் பெரட்ட முடியலையோ, ஒரு இருபதாயிரம் பெரட்ட முடியலையே, என்ன செய்யுது அப்படி குழு எடுக்க சூழ்நிலை வறுமையில் எடுக்க வேண்டிய சூழ்நிலை எடுத்தாங்க. அந்த சூழ்நிலையும் இப்போ மாறி இப்போ கடன் அடைக்கிறதுக்கு அந்த கடன் வறுமை சூழ்நிலை அடைக்கிறது கிட்னி திருட்டு உறுப்பு. ஏற்கனவே இந்தியாவில் உறுப்பு திருட்டுங்கிற சட்டங்கிறது தடை செய்யப்பட்டிருக்குது. அது முற்றிலும் புறம்பானது. அது யாராச்சும் அது எப்படி உறுப்பு எடுப்பாங்க, தானம் எடுப்பாங்கன்னா ஒரு உயிரை எடுத்து நூறு உயிர் கொடுக்கக்கூடாது. அதுதான் அதுதான் வந்து சட்டம், எடுக்கக்கூடாது. அதாவது அந்த இருக்கிற மூளைச்சாவை அடைந்து தவிர்க்க முடியாத ஆக்சிடென்ட் விபத்தாக வர்றவங்க இல்லை, கடைசியில் மண்ணுக்கு போகிறவங்க சூழ்நிலை இருக்க மட்டும் தான் அவங்க வந்து குடும்பத்தில் அனுமதி பெற்று தான் அந்த ஒரு உறுப்பு தானத்தை எடுத்து இன்னொரு உயிரை காப்பாற்றுறாங்க மண்ணுக்கு போகிறத வச்சு. இப்படி ஒரு உயிரை கொன்று இன்னொரு உயிரை செய்வதில்லை, இது யாரும் நினைக்கவும் கூடாது. இப்படி ஒரு அநியாய அட்டுக்கும் நடந்திருக்கின்றது. இது வந்து அசால்ட்டாக கடந்து போகிறது. இந்த அரசு இன்னும் நடவடிக்கை எடுக்க இருக்கிறது. இதுதான் இந்த ஆட்சியில் அவ்வளோ கேடு, இவ்வளோ அட்டுழியம் நடந்துருக்கு. இப்போ கிட்னி திருடிட்டுலாம் கிட்னி திருடிட்டு இப்படி வியாபாரம் பண்ணிட்டு இருந்தாங்க. அடுத்து புள்ள திருட்டுக்கு ஆரம்பிட்டாங்க. புள்ள திருட்டு, புள்ளையை திருடி விற்கிற ஒரு கும்பல் வந்திருக்கு. இந்த செய்தி பரபரப்பாக போயிட்டுருக்கு. இது புழல் அருகே பார்த்தீங்கன்னா ஒரு பிள்ளைகளை கடத்தி வச்சு விற்பனை செஞ்சு விற்பனை செய்கிறது செய்தி வந்தோன்னா பத்து லட்சம் பாஞ்சு லட்சம் குழந்தை பேரை விற்கிறது. இந்த செய்தி கேட்டோன்னா அது காவல் காவல்துறை சம்மந்தமாக தேடி இருக்கிறாங்க. புழல் புழல் அறிக்கை அதை பெண்ணு பிடிபட்டிருக்காங்க. இரண்டு மூன்று பெண்கள் பிடிபட்டிருக்காங்க. ரெண்டு பெண் தப்பிச்சு ஓடிட்டாங்களாம். மீதி ரெண்டு பெண் பேரும் வலை வீசி தேடி கொண்டிருக்கிறார்கள். அந்த பிரேமா அனுராதாங்கிற பெண்களும் வலை வீசி தேடி கொண்டிருக்கிறாங்க. இந்த ஆட்சியில் தினம் எப்போ சில கடந்த சில நாள் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் ஒரு எட்டு பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வந்த சிறுமி பாலியல் வன்முறையில் கொல்லப்பட்டு ஒரு நாள் ரெண்டு இரண்டு நாள் மூணு நாள் தேட விடுறதா கிணத்துல வந்து தூக்கி போட்டு கொண்டு போட்டிருக்காங்க. கிணத்துல சாவடிச்சு போட்டிருக்காங்க. அங்கேருந்து அருகில் உள்ள ஒரு சிசிடிவி கேமரா மூலயமா அந்த பார்க்கும்போது அதை பற்றி பதிவாகிறது. இது ஒரு பக்கம் இருக்கும். என்னன்னாக்கா இப்போ வடக்கன் வடக்கன் தொல்லை தாங்க முடியல. ஏற்கனவே இந்த நான் தமிழ்நாட்டில் வந்து சட்டம் ஒழுங்கு சீர்குலைக்கிறது வடக்கன்களை வந்து பிழைக்க வந்தவன் வந்து வந்து பிழைக்கிற இடத்துல அனைத்து திருட்டு வறுமை காரணமாக திருடுறான், கொள்ளடிக்கிறான், என்ன பண்ணுறான், அநியாயம் பண்ணிட்டுருக்கான் வடக்கன் பிழைக்க வந்தவனா. இந்த வடக்கன் என்ன பண்ணிருக்கான்னா தற்போது திருவள்ளூர் திருவள்ளூரில் வந்து ஒரு சிறுமி எட்டு வயசு சிறுமி பள்ளி வீட்டுக்கு போயிட்டு வந்த சிறுமி வந்து போயிட்டு வந்திருக்கு. வரும்போது அந்த பெண்ணை தூக்கிட்டு போய் அந்த பாலியல் வன்கொடுமை போட்டிருக்கான்.
கட அது கடந்த பன்னெண்டாம் தேதி நடந்திருக்க சம்பவம். பன்னெண்டு தப்பி தப்பித்து ஓடிட்டான். பன்னெண்டு நாளுக்கு தேடி இருக்காங்க, இன்னும் கிடைக்கல. இப்போ அந்த சிசிடிவி ஆதாரம்லாம் அருகில் கடையில் சிசிடிவி ஆதாரம் வச்சு பார்த்தீங்கன்னா பார்த்தா அந்த பையன் பொண்ணு பள்ளியிடம் மட்டும் போகுது, பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போகிறான். கொஞ்சம் நேரம் தூக்கிட்டு போய் டக்குன்னு காட்டுக்கு ஓடிடுறான். அந்த செய்தியை பார்க்குறது. இதை வச்சு ஆராய்ந்த பிற்பாடு ரொம்ப நாள் தேடு கிடைக்கவே இல்லை. ஒரு பத்து தனிப்படை வச்சு பத்து இருபது காவலர் தனிப்படை வச்சு அமைச்சு தேடுதல் வேட்டைக்கு பிறகு தான் சூலூர்பேட்டையில் அவனை வந்து கைது செய்திருக்காங்க. ஏற்கனவே அன்னைக்கு இது காணா போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த புளு கட்டை ஒரு வெள்ளை சட்டை மாதிரி போட்டிருக்காங்க, லைட் புளு மாதிரி. அந்த ரத்தக்கரையோட சுற்றிட்டு இருந்த ஒரு அங்கடையில் கண்டுபிடிக்கப்பட்டு, இது கண்டுபிடிக்கிறது முக்கிய சூ சூலூர்பேட்டையில் அந்த ரயிலில் ஏதோ கண்டுபிடிக்கலாம். அப்படி இன்னும் நம்ம லேட் தாமதப்படுத்தியிருந்தாக்கா இவன் தப்பிச்சு வேற எங்கேயாச்சும் வே வேறு மாநிலத்தை எங்கேயோ ஓடி இருப்பான். இன்னும் கடினமாக இருக்கணும்னு காவல்துறை சார்பில் சொல்கிறாங்க. இதுக்கு முக்கிய காரணம் என்ன, அந்த சிறுமி ப பாதிக்கப்பட்ட குழந்தை குழந்தை அது சில அடையாளம் சொல்லியிருக்குது. அவன் டாட்டு போட்டுருக்கான், ஏன் பல்லுலாம் உடஞ்சிருக்குது, முகம், இந்த மாதிரி ஒரு சில அடையாளங்களும் சொல்லியிருக்குது. இந்த பொண்ணு மறக்காமல் சின்ன பொண்ணு பாதிக்கப்பட்ட பொண்ணு அந்த சொன்ன அடையாளங்கிறதுல ஏற்கனவே இருபது முப்பத்து பேர் சார்ந்த விசாரிச்சு விசாரித்து சந்தேக தடுப்பில் விசாரிச்சு கேட்குறாங்க, இல்லை அந்த குழந்தை அதில் இல்லைன்னு சொல்லியிருக்கு. ஆனால் அந்த இந்த பையன் இந்த பொண்ணை இந்த போலீஸ் வந்து எட்டு சிறுமி வந்து நல்லா பார்த்துருக்கு. அந்த அயோக்கிய பையில பிடிச்சி தான் அந்த காவல்துறை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆரம்ப காவல் நிலையத்தில் அரெஸ்ட் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அவங்க வந்து விசாரணை நடைபெற்று வந்து சொல்லியிருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் வந்து சட்ட ஒழுங்கு கடந்த இந்த நான்கு ஆண்டு ஆட்சியில் கொஞ்சம் நல்ல இல்லை. கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, திருட்டு இதுதான் இந்த ஆட்சியில். ஆனால் நாங்கள் சிறப்பான ஆட்சி கூட சிறப்பான கூட இதெல்லாம் டூ பாயிண்ட் கிழிக்க போகிறாங்க. டூ பாயிண்ட் ஜீரோ ஏற்கனவே கிழிச்செல்லாம் பத்தாது மக்கள்கிட்ட. இவர்கள் ஆட்சிக்கு வரவனா என்ன ஒன்று செய்வானோ. இந்த திமுக ஆட்சி வந்துட்டாக்க சட்ட ஒழுங்கு கீ படு படு பாதாளத்துக்கு போயிடும். இது ஒரு எடுத்துக்காட்டு. இது எடுத்துக்காட்டே இல்லை. இது டெய்லாக அப்படி தான் நடக்குது. இந்த ஆட்சியில் இப்படி தான் நடக்குது. அப்போ மக்கள் நம்ம என்னத்தை உணர்த்து கொண்டிருக்கோம்? நம்ம இதை எதிர்த்துலாம் எவனும் கட்சி கூட்டணி கட்சியில் இருக்கிறவங்களோ ஒரு வாடகை வகையில் ஒரு நாய்களும் வாய் திறந்து பேசுவதில்லை. ஏதாவது கூட்டணி கட்சி இருந்தால் அது மெல்லமாக பேசுவாங்க, இல்லை பணிவாக பேசுவாங்க. இது ஒரு ஆட்சி எதுக்காக ஆட்சி நடக்குது? கூட்டணி ஆட்சி இருந்தால் எல்லா கூட்டணி ஆட்சி எதுக்குன்னு இருக்கிறதுக்கு? கூட்டணி இருந்தால் உனக்கான அதிகாரம், உனக்கு பங்கையும் கொடுக்கணும், உன்னோட உரிமைகளுக்கு போராட போகணும், உன்னோட பங்களிப்பால் தான் இந்த ஒரு கட்சி வெற்றி பெறுகிறது என்று சொன்னால் நீ மக்களுக்காக எதுக்காக மக்களுக்காக தானே ஆட்சி அரசியலில் போட்டிடுறீங்க. கூட்டணி வச்சோன்னா உங்களுக்கு தொகுதி சீட்டு எம்எல்ஏ கொடுத்து பணம் கட்டுக்கட்டாக பணம் கொடுத்தா போதுமா உங்களுக்கு? அது எதுக்கு இந்த அரசியல் பிழைப்பு நடத்துறீங்க? இப்போ இதை பற்றி ஏதாச்சும் வாயை திறந்தீங்களா யாராச்சும்? தினம் தினம் அட்டுழியம் நடக்குதுல்ல. நீங்கள் சும்மா ஒன்றுக்கு உப்பு சப்பு இல்லாமல் ஏதாச்சும் வந்து மீடியாவில் வந்து செய்தி பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. மிக கேவலமான செய்தி விட்டுருக்கீங்க. இந்த சிறுமி பாலியல் வந்து இந்த வடக்கனையும் கட்டுப்படுத்த வேண்டும். ஏன்னா இந்த வாக்காளர்களை தமிழ்நாட்டில் வந்து கோயம்புத்தூர் போல பெருகிட்டாங்க. அங்கேயும் இங்கேயும் பார்த்தோன்னா போய்ட்டு மக்கள் தேடி நம்ம நம்மளால் நம்ம தமிழர்களே பார்த்து வடக்கு வந்து அடிக்கிற நிலைமைக்கு வந்துருச்சு. ஏன்னா இங்கே சட்டம் ஆளுகின்ற அரசு வந்து அதுமாரி நிலையை உருவாக்கி வைத்திருக்கிறது. ஒரு கட்டுப்பாடு இல்லை. ஒரு மாநிலத்துக்கு நம்ம மாநிலத்துக்கு வரோன்னா அதுக்கு வரமுறை உள்சீட்டு சொல்லியிருக்காங்க. அதை முறையாக வரிப்படுத்தலை. யார் வர யார் போகிறா ஒரு வரமுறை இல்லை. அவுத்துட்ட மாடு போயிட்டு இருக்குது. ஒரு கட்டுப்பாடு தானே தெரியும். இவர்கள் நோக்கம் என்ன? தமிழர்கள் வாக்கு தமிழர்கள் நமக்கு வராது, அதிகமாக வராது. இப்போ இதை தொடர்ந்து என்ன தெரியுமா, இந்த பிஜேபின்னு இது பூத்தி கொண்டிருக்கிறது.
வடகரையில் ஒரு ரெண்டரை கோடி பேருக்கு அந்த கோயம்புத்தூர் பக்கம் இறங்கினா ஓட்டு போட்டால் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் ஓட்டு வந்து நம்ம ஈஸியாக வெட்டுப்படலாம். கொஞ்சமாக வாக்காக போத்துக்கிறது. இதுக்கு வந்து எல்லாம் ஒரே தேர்தல் ஒரே தேர்தல் சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, அது பேர் ஒரே ரேஷன் கடை கொடுத்துட்டானோ, எங்கே வேணாலும் எங்கே எந்த ஊரில் இருந்தாலும் போய் அரிசியை வாங்கிட்டு போ. அது எங்கே வேணாலும் போய் அரிசி வாங்கிட்டு போயிடலாம்னா மக்களுடைய வசதிக்காக கொடுத்தாங்க. அது தமிழ்நாட்டில் மக்கள் வந்து எங்கள் தமிழ் சமூக சார்ந்த மக்களை வந்து எங்கே வேணாலும் குடிபெயர்ந்தாலும் அவங்களோட அருகில் போய் எங்கேயோ பிழைக்க போகிறோம், சென்னையிலேருந்து கோயம்புத்தூர், கோயம்புத்தூர் திருச்சி, நாமக்கல், எங்கேயோ நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே வேணாலும் போய் மக்கள் போகிறாங்களோ, வே வேலை பாலஸ் போகிறாங்க. நாங்கள் அவங்க போய்ட்டு அந்த வசதி பெறுவதற்காக சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. ஆனால் இவங்க வந்து ஒரே ரேஷன் கார்டுங்கிற பேரில் அங்கே வட வடன வடன ஒரிசா அந்த அரசாங்க பக்கம்லாம் நான் பீகாரில் உள்ளவங்களாம் அவனும் வந்து இங்கே வந்துடுறானோ, இந்த கார்டை வச்சுட்டு இங்கே வந்து பொழைச்சிடலாம். இங்கே வந்து பொழைச்சிட்டு பொழைக்க வந்தாலும் பொழைச்சாமல் வேலை செஞ்சமா வாழ்ந்தமா இல்லாமல் குற்றச்செயலில் ஈடுபடுகிறானோ. இந்த மாதிரி குற்றச்செயலில் ஈடுபடுறது காரணம் இப்போ தான் பாருங்கள். ஏன்னா இப்போ மட்டும் இல்லை, ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு கல்லூரி பெண் நைட்டில் போகும்போது பார்த்தீங்கன்னா ஓஎம்ஆர் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கேள்விப்பட்டிருப்பீங்க முன்னாடி. நைட்டில் பத்து மணிக்கு பள்ளி போது ஃபாலோ பண்ணி நாலு மூணு பேர் பண்ண ஒரு சித்திரவதை கொலைப்பட்டு செய்யப்பட்ட சம்பவம் பேசுபொருளாக வருன்றது. பெரும்பாலும் குற்றப்பின்னணிகள் நடக்குது வந்து ஒரு இந்த எந்த ஒரு வரைமுறை இல்லாமல் பெருமானத்தில் வந்து ஒரு இது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. அதுக்கு ஆளும் அரசு சரியில்லை என்பது இது பல எடுத்துக்காட்டுகள் இருக்குது. இதெல்லாம் மக்கள் நம்ம நாங்கள் இதை கவனிக்க வேண்டியிருக்கிறது. சொல்லியிருக்கிறது ஏதோ ஒரு ஆட்சி வருகிறது, வாக்கு என்பது மிக முக்கியமான வலிமை கொடுத்த ஆயுதம். அந்த ஆண்டு உங்களுக்கு உனக்கு தேவைகளை உன் அரசாங்கத்தை பண்ணி சிறப்பாக செய்கிறதுக்கு உனக்கு கொடுக்குற வாக்கு என்ற உரிமை கொடுக்குறீங்க, காசு கொடுத்து விற்கிறீங்க. அது இவ்வளோ கேவலமான ஒரு செயலாக இருக்கிறது பாருங்கள். நீங்கள் செய்கிற தவறால் தான் இவ்வளோ வட்டின்னு இருக்குது. எந்த ஒரு சிந்தனையும் இல்லை, எந்த ஒரு எதிர்காலமும் இல்லை. இந்த அரசியல் வந்து என்ன செய்யும், இந்த அரசியல் இவ்வளோ பாதிக்கப்படும். ஐந்து ஆண்டுகள் நம்ம கடந்து போகிறோம். விலைவாசி என்ன எப்படி இருக்கிறது, இன்று இனிமேல் வாழப்போகிற பிள்ளைகள் எப்படி நம்ம வாழ போவோம். இப்போ இந்த ஆட்சி இதுக்கு பதிலாக மாற்றாக இன்னொரு நாம் தமிழ் கட்சி வருகிறது. அப்போ இந்த கட்சி என்னென்ன பதினஞ்சு ஆண்டு அரசியல் பேசுகிறாங்க, இவங்க என்ன பேசுகிறாங்க, இது இது இதுமாரி இந்த வேறு அரசியல் தலைவர்களாக பேசுகிறாங்களா, இப்படிலாம் பார்க்குற பார்ப்பதில்லை. காசை கொடுத்தோன்னே அந்த காசு வேட்டையை கொடுத்தா காசு வாங்கிட்டு இலவசம் கொடுத்தோன்னே அதை வாங்கிட்டு மயங்கி ஓட்டை மட்டும் போட்டால் போதும் நினைக்கிறீங்க. அந்த வாட்டு போ காசு வாங்கிட்டு போ வாக்கு போகிறீங்களா, அதுதான் நமக்கு வாக்கரசி என்பதை நீ நினைவு கொள்ளணும். இந்த அயோக்கிய ஆட்சியில் பெண்களுக்கும் பாதிப்பு இல்லை, சிறு யாருக்கும் பாதிப்பு இல்லை. வீட்டில் ஒரு தனியாக குடி ஒரு பாட்டி வீட்டில் இருந்தால் கூட அந்த வீட்டை நோட்டை மட்டும் போடுறான். வீட்டில் யாரும் இல்லையா கொண்டுட்டு இப்போ சுத்தகத்தை என்ன பீரோ உடச்சி நேரம் தூக்கிட்டு போட்டுறான். வாசலில் வந்து கா விடிய காலை கோலம் போடுறாங்களா, தண்ணி தெளிக்கிறான், வாசல் பேக்கிறாங்களா, நட வாக்கிங் போகிறாங்களா, அரசு ஓடிடுறான். என்ன குற்றம் நடக்குது? கடந்த இருபது நாளுக்கு முன்னாடி இதே சம்பவம் தான். அந்த செயினில் பறி செயின் பறிப்பட்டி ஈடுபட்ட எல்லாம் வளைய வச்சு டக்குன்னு உடனே நம்ம காவல்துறை துல்லியமாக க செயல்பட்டு கைப்பற்றினாங்க. அதாவது இந்த எவ்வளோ மிக மோசமான அது க இது இன்னும் மிக சிறப்பு என்ன, காவல்துறையை தன் கட்டுப்பாட்டில் வச்சு ஐயா ஸ்டாலின் என்ன தான் செய்கிறாங்கன்னு தெரியல. இதுக்கப்புறம் நீங்கள் மக்களை நீங்களே இந்த இந்த சிந்திச்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.